இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட் தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய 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 ஒரு thanks சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நம்ம ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் போட்டிருப்போம். கோயம்புத்தூர் வந்துட்டு டவுன் ஹாலுங்கிற ஏரியாலேருந்து வந்துட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ நம்ம ஷாப்பை பொறுத்தவரைக்கும் எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ரீட்டைலுக்கு எடுக்கிறதா இருந்தாலும் ஹோல்சேல் ரேட் தான். ஸோ ஹோல்சேலுக்கு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ரேட் ரொம்பவே ரீசனபிளாக ரேட் போட்டு கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்மள்ட்ட இருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் டசர் சில்க் நிறைய ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ கிறிஸ்மஸ்க்கு நிறைய பேர் டசர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக நிறைய ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரிஜினல் டசர் சில்க் எல்லாமே உங்களுக்கு 850 to 1200 விற்கக்கூடிய ஒரிஜினல் டசர் சில்க் எல்லாம் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395. இன்னைக்கு ஒன் டே மட்டும் தான் கொடுக்க போறேன். அதாவது Monday offer, one day offer, அவ்வளவுதான். அந்த ஆஃபருக்கு தான் கொடுக்க போறேன். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா இந்த 395 கண்டிப்பா கிடைக்காது. இது எல்லாமே 630 மீட்டர் உள்ள நல்லா வாஷபிள் குவாலிட்டியில பியூர் டசர் ஐட்டம், எல்லாமே பிராண்டட் ஐட்டம். ஸோ மிஸ் பண்ணிடாம யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரமா டக்கு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒன் டே மட்டும் தான், சண்டே மண்டே அது ஒன் டே, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து திருப்பி திருப்பி நீங்க கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா நான் வர்றதுக்கு டைம் கிடைக்கல, ஆனா இன்னைக்கு கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. அதையும் உங்கள்ட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான் ஃபர்ஸ்ட் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிஜிட்டல் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே 630 மீட்டர் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே பியூர் பிராண்டட் ஐட்டம் தான். அவிஸ்கா பிராண்டட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிராண்டட் உள்ள சாரீஸ் இப்போ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். பல்லு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிஃபரெண்டான ரிச் பல்லுவோடய கொடுத்துருப்பாங்க. பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான பிளவுஸ். ஸோ எல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு வாஷபிள் குவாலிட்டி, அதாவது சர்ஃபோஸ் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டி மட்டும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே செக்குடு பேட்டர்ன்ல செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷனு பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்கும். நல்ல ஒரு அழகான சாண்டில் கலருக்கு நல்ல ஒரு லைன்ஸ் போட்டு ரொம்பவே யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைஃபையா கொடுத்துருக்காங்க. பாருங்க, எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டே ஆஃபரா, அதுவும் மண்டே ஆஃபரா வெறும் ஜஸ்ட் 395 தான். ஸ்பெஷல் ஆஃபர்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டான ஒரு அழகான ரிச்சான ஒரு குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்க டசர்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஜக்கார்டுலயே டசர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். நல்ல ஒரு இக்கத் மாடல்ல செம கியூட்டான ஒரு சாரி. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலருக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்குமா. எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எல்லா யூனிக்கான ஒரு கலரு. அந்த பியூர் டசரை பொறுத்தவரை எல்லாமே இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கலர்ஸ் மட்டும் தான் மேக்ஸிமம் அவைலபிள் வரும். பாருங்க, எவ்வளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்பவே ஹை கிளாஸா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான சின்ன சின்ன பிரிண்ட் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. குட்டி குட்டி பூ போட்டு ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. டசர் பார்டரோட ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்னு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ ஒரு அழகான ஒரு கலரு, ஆஷ் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருமே ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான சின்ன சின்ன பூ போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு கலர் ரெண்டு கலர்லாம் கிடையாது. டோட்டல் இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். tussar silk பொறுத்தவரையும் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. டிசைன்ஸும் அந்த குவாலிட்டி அந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸாக கொடுத்துருப்பாங்க. இந்தாங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் பாருங்க. பிங்க் கலர் பேஸ்ல ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு டிஜிட்டல்ல பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு டிஜிட்டல் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்தா, இது மலிச்சது என்ன? ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன், ராஜஸ்தானி மாடல்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாடலில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் ஸ்டைல்லாம் பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. அந்த டசர்ல வெறும் ஜஸ்ட் 395 நம்பவே முடியாதுமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, ஃபுல்லாமே டிஜிட்டல் ஃப்ளவரு. ஸோ இப்போ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, செம க்யூட்டா இருக்கும். ஸோ ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல நல்ல ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம போடுறது எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு அழகான மஸ்டர்ட் கலரு பாருங்க, ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன்ல எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது ஸோ ஒரு அழகான ஒரு ஜூட்டு, அது சின்ன பார்டர் கொடுத்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான போச்சம்பள்ளி. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம சூப்பரான ஒரு கலெக்ஷன் போச்சம்பள்ளியில். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் அதே மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ரேட்டுக்கு 395 ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சான்ஸே இல்லை. அதுவும் நீங்க ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா வெறும் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு சாரியும் கிடையாது. ரெண்டு சேரி வரையும் நீங்க ஷிப்பிங் வெறும் 50 ரூபா கொடுத்தா போதும். ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு, ஃபுல்லாமே பார்டர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்பிள் கலர்ல நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. பார்டர் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரீன் கலருக்கு ஃபுல்லாமே பார்டர் ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு ஜரி பார்டரோட ரொம்பவே அழகா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்த டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஜிட்டல் டிசைன் இது பாருங்க. பார்டர்லெஸ்ல ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி டிசைன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்த டிசைன்ஸ் டிஜிட்டல்ல காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ பார்டர் ஸ்டைல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. சென்டர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு டால் போட்ட மாதிரி ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு இந்த பேட்டர்ன் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ரா சில்க் ஸ்டைல இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலர்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான நேவி ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபுல்லாமே இங்க பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்னால உங்களுக்கு அப்படி பாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிளாரிட்டி, அவ்வளோ ஒரு கிளியரா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்த இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபிளாரல்ல பியூர் டசர்ல ரொம்பவே சாஃப்ட் டசர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குவாலிட்டியில போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டசர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த டசர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீக்கத் மாடல்ல ஒரு சூப்பரான ஒரு டிஜிட்டல்ல இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டால் டிசைன்ல போட்டு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல்லுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ்ல இங்க பாருங்க, எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு லைட் கலர்ல பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு, செக்குடு பேட்டர்ன் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ பாந்தினி ஸ்டைல ஒரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 630 மீட்டர் தான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் ஆஃபர்ல போட்டிருக்கேன். கட் பண்ணிக்கோங்க. இது காமிக்கிறோம் பாருங்க. அழகான மஸ்டர்ட் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஈக்கத்துல ஒரு சூப்பரான ஒரு கொம்ம பார்டர் போட்டு சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஃபைனல் டிசைனு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாண்டில் கலரு, சாண்டில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஜக்கார்ட் சாரி கடைசியா ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்டான டிஜிட்டல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டசர் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல்ல சில்க் சாரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு சாரி. ஸோ இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணினீங்கன்னா சாரி கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.